i

अल्लाह इब्न अली इब्न गुर्गे इलाह इब्न इब्न चुमाये अल्लाह बर्गी सरम सरम अल्लाह बर्गी सरम सरम सहुरना समकना फिर दूधी अल्लाही साय आरुला अल्लाह बगवान की सोचना मेरे बर्गी सरम Like Alaika <laughs>

திருவடி ஞானம் சிவமாக்கு வைக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் நீக்கும் திருவடி ஞானமே தின் சித்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகத்தியர் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் மல்லமா பிரபு திருவடிகள் போற்றி போற்றே ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அப்பையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடிவேலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைப்போட்டு முனிவர் திருவடிகள் ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கனராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் போற்றே ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவயோக பாமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவபாக்கியார் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூழ முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமாரானந்தர் திருவடிகள் போற்றே ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றே ஓம் தாயுமான சுவாமிகள் போற்றே ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றே ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்து வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகீசர் சர் திருவடிகள் போற்றி ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தீர் முகம்மது போற்றி ஓம் புன்னா கீசர் திருவடிகள் போற்றீசர் திருவடிகள் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றேன் ஓ மயூரேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றேன் ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தர் திருவடிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பரர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் பரர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் பரத்மிகே திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் பரத்மிகே திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி ஓம் பரத்மிகே திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் பரத்மிகே திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் நிலா கோடி சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருகூரார் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான குங்கணருண் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கூரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள விடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானி அன்பர்கள் அனைவரும் பாசனுடைய திருவடியில் நம்முடைய வேண்டுகோளை சமர்ப்பணம் செய்வோம் வேண்டுகோளை ஆசான் ஏற்று அருள் செய்ய வேண்டுகிறோம் அரங்கமகேசிக சுவாமிகள் வாழ்க சிவாய ஆறுமுக அரங்க அரங்கமகேசிக சுவாமிகள் வாழ்க சிவாய ஆறுமுக அரங்க தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க எண்ணந்தி திருவடி வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மீஞான தவன்தால் வாழ்கவே வாழ்க மலமில்லான் பாதமே குருவேஸ்ரணம் குருவே துணை சத்யமே அகத்தியம் ஓ